மாநில தழுவிய ஆர்ப்பாட்டம்.
வெல்லட்டும் வெல்லட்டும்
வெல்லட்டும் வெல்லட்டும்.
மின் வாரிய பணியாளர்களின்
மின் வாரிய பணியாளர்கள்
நாடு தழுவிய போராட்டம்.
நாடு தழுவிய போராட்டம்.
வெல்லட்டும் வெல்லட்டும்
வெல்லட்டும் வெல்லட்டும்.
ஒன்றிய அரசே ஒன்றிய அரசு
ஒன்றிய அரசு ஒன்றிய அரசு
ஒன்றிய அரசே ஒன்றிய அரசு
ஒன்றிய அரசு ஒன்றிய அரசு.
தூண்டாதே தூண்டாதே
தூண்டாதே தூண்டாதே
தூண்டாதே தூண்டாதே
தூண்டாதே தூண்டாதே.
போராட்டத்தை தூண்டாதே
போராட்டத்தை தூண்டாதே.
மின்சார சட்ட திருத்தத்தை
மின்சார சட்ட திருத்தத்தை
மசோதாவை திரும்ப பெறு
மசோதாவை திரும்ப பெறு
திரும்ப பெறு திரும்ப பெறு
திரும்ப பெறு திரும்ப பெறு.
மின்சார மசோதாவை திரும்ப பெறு
மின்சார மசோதாவை திரும்ப பெறு.
தூண்டாதே தூண்டாதே
தூண்டாதே தூண்டாதே.
மாநில மின் வாரியங்களை
மாநில மின்வாரியங்களை
தனியாருக்கு தாரை வார்க்க தூண்டாதே தூண்டாதே
தூண்டாதே தூண்டாதே.
போராடும் ஊபி மாநில
போராடும் ஊபி மாநிலம்
மின் வாரிய பணியாளர்களே
மின் வாரிய பணியாளர்களை
மின் வாரிய பொறியாளர்களே
மின் வாரிய பொறியாளர்களை
மின் வாரிய அதிகாரிகளே
மின் வாரிய அதிகாரிகளை போராடுங்கள் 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 போராடுங்கள்.
போராடுங்கள் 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 உங்களுக்கு எங்கள் வாழ்த்துக்கள்
உங்களுக்கு எங்கள் வாழ்த்துக்கள்.
உங்களுக்கு எங்கள் வாழ்த்துக்கள்
உங்களுக்கு எங்கள் வாழ்த்துக்கள்.
ஒன்றிய அரசு பிஜேபி அரசு
ஒன்றிய அரசு பிஜேபி அரசு
ஒன்றிய அரசு பிஜேபி அரசு
ஒன்றிய அரசு பிஜேபி அரசு.
கைவிடுக கைவிடுக
கைவிடுக கைவிடுக
கைவிடுக கைவிடுக
கைவிடுக கைவிடுக.
தனியார் மாநில மின்வாரியங்களை தனியாருக்கு தாரை வார்க்கும் முடிவை கைவிடுக. அனுமதியோம் அனுமதியோம்
அனுமதியோம் அனுமதியோம்
அனுமதியோம் அனுமதியோம்
அனுமதியோம் அனுமதியோம்.
மின் வாரியங்களை தனியார் மயப்படுத்துகின்ற அனுமதியை நடவடிக்கையை அனுமதியோம். ஊபி அரசு பிஜேபி அரசு ஊபி அரசு பிஜேபி அரசு விநியோ மின் விநியோகத்தை நிறுவனத்தை மின் விநியோக நிறுவனத்தை தனியாரிடம் கொடுக்காதே கொடுக்காதே கொடுக்காதே
கொடுக்காதே கொடுக்காதே.
தனியாரிடம் கொடுக்காதே ஒன்றிய அரசு பிஜேபி அரசு ஒன்றிய அரசு பிஜேபி அரசு பொதுத்துறையா மின்துறையை தனியாருக்கு கொடுக்காதே தனியாருக்கு கொடுக்காதே.
தனியாரிடம் கொடுக்காதே. தனியாருக்கு கொடுக்காதே தனியாருக்கு கொடுக்காதே.
அனுமதியோம் அனுமதியோம்
அனுமதியோம் அனுமதியோம் அனுமதியோம் அனுமதியோம்.
அனுமதியோம் அனுமதியோம் மத்திய அரசு பிஜேபி அரசு மத்திய அரசு பிஜேபி அரசு
மத்திய அரசு பிஜேபி அரசு மத்திய அரசு பிஜேபி அரசு.
தொழிலாளர் சட்டங்களை
தொழிலாளர் சட்டங்களை
முதலாளிக்கு ஆதரவாக
முதலாளிக்கு ஆதரவாக கார்ப்பரேட்டுக்கு ஆதரவாக திருத்தாதே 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 திருத்தாதே.
கார்ப்பரேட்டுக்கு ஆதரவாக திருத்தாதே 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 திருத்தாதே. மத்திய அரசு மோடி அரசு
மத்திய அரசு மோடி அரசு
மத்திய அரசு மோடி அரசு
மத்திய அரசு மோடி அரசு.
ஏற்க மாட்டோம் ஏற்க மாட்டோம்
ஏற்க மாட்டோம் ஏற்க மாட்டோம்.
பன்னெண்டு மணி நேர வேலை நேரத்தை வார விடுப்பு இல்லை என்பதை ஓவர் டைம் கட்டாயம் என்ற சொல்லுகின்ற ஒன்றிய அரசு ஏற்க மாட்டோம், ஏற்க மாட்டோம். மத்திய அரசு, மோடி அரசு, ஏற்க மாட்டோம், ஏற்க மாட்டோம். வேலை நிறுத்த உரிமைகளை, போராடும் உரிமைகளை மறுக்கின்ற மோடி அரசு ஏற்க மாட்டோம், ஏற்க மாட்டோம். தொழிலாளர் சீர்திருத்தம், தொழிலாளர் சீர்திருத்தம் என்ற பெயரில் என்ற பெயரில் கார்ப்பரேட் நிறுவனங்களுக்கு சேவகம் செய்யும் மோடி அரசு திரும்ப பெறு, திரும்ப பெறு. தொழிலாளர்களுக்கு பாதகமான போடப்பட்ட சட்டங்களை திரும்ப பெறு, திரும்ப பெறு. தொழிலாளர் ஒற்றுமை, தொழிற்சங்க ஒற்றுமை, வெல்லட்டும், வெல்லட்டும். மாநில தழுவிய ஆர்ப்பாட்டம் வெல்லட்டும், வெல்லட்டும்.
அன்பார்ந்த தோழர்களே, இந்த ஆர்ப்பாட்டத்தை நோக்கி விளக்கம் விளக்கம் அளிக்க வகையில் நமது நிர்வாகியான தோழர் சத்திமுத்து அவர்கள் சில நிமிடம் கண்டன உரையாற்றுவார்.
அன்பார்ந்த தோழர்களே, உங்கள் அனைவருக்கும் எனது காலை நேர வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.
வா, கட் பண்ணி போடு, கட் பண்ணி போடு, கட் பண்ணி கட் பண்ணி கட் பண்ணி.
தோழர்களே,
ஆமா, பெருசா வரக்கூடாது.
மத்தியில் ஆளுகின்ற மோடி அரசு தொழிலாளர் சட்டங்களை ரெண்டாயிரத்தி இருபத்தி